சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு புண்ணிய பலன் தரும் சித்திரை மாத வழிபாடுகளை பற்றி. மனிதராய் பிறந்த எல்லாருக்குமே ரெண்டு விதமான கடன்கள் உண்டு. முதல்ல பொருள் கடன், ரெண்டாவது பிறவி கடன். பெரும்பான்மையானவங்க இந்த ரெண்டு கடன்லையும் இருந்து மீள முடியாம அனுபவிக்கிற அவஸ்தைகள் அளப்பரியதுன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்வினை கர்மா தான் காரணம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. முற்பிறவில ஒருத்தர் செஞ்ச கர்ம வினைகளோட பயனை இந்த பிறவில அனுபவிக்கணும்ன்றது பிரபஞ்ச நியதி. ஆனா அதோட பாதிப்புகள்ல இருந்து விடுபட பிரபஞ்சம் வழங்கின உபாயம் தான் பிரார்த்தனைகள், வழிபாடுகள் எல்லாம். பகுத்தறிவு இல்லாத ஜீவன்கள் நம்மளோட துயரங்களை சுமந்து அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா பகுத்தறிவு பெற்றுள்ள மனிதன் இறைவனை சரணாகதி அடைஞ்சு துயரங்களோட வேதனைகளை குறைச்சு கொள்ளவும் முடியும். இறை வழிபாட்டால பிறவி பிணி நீங்கி மன வலிமையும் உடல் பலத்தையும் ஆன்ம பலத்தையும் பெற முடியும். இந்த ரெண்டு பெரும் கடன்ல இருந்து விடுபட்டு மாபெரும் புண்ணியத்தை வழங்கக்கூடிய ரெண்டு வழிபாடுகள் பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவதா விஷுகனி தரிசனம். உலக உயிர்களை இயக்கக்கூடிய சூரியன் கிரகம் முதல் ராசியான மேஷத்துல உச்சமடையக்கூடிய நாள் தான் சித்திரையோட முதல் நாள்னு சொல்லப்படுது. சித்திரை மாதத்தை தமிழ் புத்தாண்டா உற்சாகத்தோட தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு வருவாங்க. தமிழ் மக்களோட முக்கியமான பண்டிகையான சித்திரை திருநாள்ல விசுகனை காண்றது ரொம்பவே சிறப்பு. சித்திரை மாத பிறப்புக்கு முந்தின நாள் இரவு வீட்டுல ஒரு புது கண்ணாடியை எடுத்து வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை தங்க நகைகளால அலங்காரம் செய்யணும். கண்ணாடிக்கு முன்னாடி தட்டுல பல வகையான பழங்கள், பணம், காசு, நகைகள் இந்த மாதிரி அவங்கவங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வைக்கலாம். ஒரு பெரிய தட்டுல வெற்றிலை, பாக்கு, பழம், வெள்ளி, தங்கம், மஞ்சள், குங்குமம், பணம் இது எல்லாத்தையும் வச்சுக்கலாம். ஒரு தட்டுல கிடைக்கக்கூடிய பூக்களை வச்சு அலங்காரம் செய்யணும். இன்னொரு தட்டுல அரிசி, கல் உப்பு, பருப்பு, மஞ்சள், வெல்லம்னு ஒற்றை படையில ஐந்து பொருட்களையும் நீங்க வச்சுக்கலாம். அதோட இஷ்ட தெய்வங்களோட படங்கள், புத்தகங்கள் மற்றும் பஞ்சாங்கம் வைக்கலாம். காலையில தூங்கி முழிக்கிறப்போ எழும்போதே அந்த தட்டுக்கு எதிரே இருக்கக்கூடிய கண்ணாடியில தான் கண் விழிக்கணும். வீட்டுல இருக்கிறவங்களையும் எழுந்து இந்த காட்சியை பார்க்க செய்யணும். பூஜை அறைகளை அலங்காரம் செஞ்சு விளக்கேற்றி முக்கனிகளை இறைவனுக்கு படைச்சு வழிபடுறதோட புது வருட பஞ்சாங்கத்தை வாசிச்சு பெரியவங்களோட வாயால பஞ்சாங்கத்தோட பலனையும் கேட்கணும். நகை, பணம் இதுல லட்சுமியையும், புத்தகத்துல சரஸ்வதியையும், தீபத்துல சக்தியையும்னு முப்பெரும் தேவியரை பார்க்கறது ஐதீகம். இப்படி செய்யறதுனால வருஷம் முழுவதும் செல்வம் சேரும்ன்றது நம்பிக்கை. சித்திரை முதல் நாள் அன்னைக்கு தான் பிரம்மதேவன் உலகத்தை படைச்சதா புராணங்கள் சொல்லுது. அதனால மனிதர்களோட விதி கணக்கை எழுதுற பிரம்மாவை சிவன் கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வழிபாடு பூஜைகள் எல்லாம் செஞ்சா தலைவிதி மாறி பிறவி கடன் தீரும். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டுல பிரம்மதேவரோட படம் வச்சு தீபம் ஏற்றி வாசனை மலர்கள் எல்லாம் சாற்றி பால், கற்கண்டு, கேசரி, வெற்றிலை பாக்கு பழம் இது எல்லாத்தையும் நிவேதனம் செஞ்சு கற்பூர தீபம் எல்லாமே காட்டி வழிபாடு செய்யணும். ஓம் பிரம்மதேவரே போற்றி ஓம்ன்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வாசனை மலர்கள் இல்லைன்னா மஞ்சள் கலந்த அரிசி, அதாவது அட்சதைய போடணும். விஷு புண்ணிய நாள்ல இந்த வழிபாட்டை மனமுருகி செஞ்சா நியாயமான கோரிக்கை எதுவா இருந்தாலும் அடுத்த மூன்று மாத காலம் முடிவடைகிறதுக்குள்ள அது நிறைவேறிடும். அன்றைய தினம் கிட்டக்க இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் நம்மளோட இஷ்ட தெய்வத்தை வணங்கி வழிபடலாம். விஷு புண்ணிய நாள்ல விஷு கனி தரிசனம், பிரம்மதேவரோட தரிசனம், வழிபாடுகள், பூஜை, தான தர்மம், அன்னதானம் இது எல்லாத்தையும் நம்பிக்கையோட செஞ்சுட்டு வந்தா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும்.
அடுத்ததா சித்ரா பௌர்ணமி மனுஷங்களோட வாழ்க்கையில விதி தந்த பலனால எந்த வழியில போனா வாழ்க்கை வளமானதா அமையுன்றதுக்கு எளிய பரிகார வழிபாட்டு முறை திதி நட்சத்திர வழிபாடு. அந்த வகையில அமாவாசை பௌர்ணமி திதியிலையும் சில குறிப்பிட்ட நட்சத்திர நாள்ல செய்யக்கூடிய பூஜை வழிபாடு பல மடங்கு நமக்கு பலனை கொடுக்கும். அமாவாசை திதி பித்ருக்கள் வழிபாட்டுக்கு சிறப்பான நாள். பௌர்ணமி திதி இறை வழிபாட்டுக்கும் பிரார்த்தனைக்கும் உகந்த நாள். ஒவ்வொரு தமிழ் மாதமும் பௌர்ணமியில வந்தாலும் சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு ஜனன கால ஜாதக பலனை மாற்றும் வல்லமை உண்டு. அந்த வகையில சித்திரை மாதத்துல சித்திரை நட்சத்திர நாள்ல நிகழக்கூடிய சித்ரா பௌர்ணமி பாவ சுமையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உகந்த நாள். மனுஷங்களோட பாவ புண்ணியங்களை எழுதி வச்சு அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஆன்மா வசிக்க போகிற சொர்க்கம் நரகம் ஆகியவற்றை தீர்மானிக்கிற பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய யம தர்மனோட உதவியாளரான சித்திரகுப்தனை வழிபடக்கூடிய நாள். மனுஷங்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுறதும் பணிக்காக இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட சித்திரகுப்தன் பிறக்கும் போதே கையில எழுத்தாணி ஏடுடன் பிறந்ததா ஐதீகம். ஒருத்தங்களோட பாவ புண்ணியங்களை அவரவரோட பூர்வ புண்ணியங்களோட படி ஆராய்ந்து மறையாத எழுத்துக்களால கணக்கு புத்தகத்துல எழுதுவதா நம்பிக்கை. சித் அப்படின்னா மனம்னும் குப்த அப்படின்னா மறைவுன்னும் பொருள். மனுஷங்களோட மனசுல மறைச்சு வச்சிட்டு இருக்க பாவ எண்ணங்களையும் மனதார செய்யற நல்ல செயல்களோட புண்ணியத்தையும் கவனிச்சு எழுதி வைக்கிறாரு சித்திரகுப்தன் அப்படின்றது நம்பிக்கை. சித்திரை மாதத்தோட சித்திரை நட்சத்திர நாள் தான் சித்திரகுப்தன் பிறந்த நாளா நிறைய புராண சம்பவங்கள் விவரிக்குது. ஒரு உயர் அதிகாரியை சந்திக்க அவரோட உதவியாளரை சந்திச்சு அனுமதி பெற்றதுக்கு அப்புறமா தான் அதிகாரியவே சந்திக்க முடியும். அந்த வகையில யமதர்மனோட உதவியாளரான சித்திரகுப்தனை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் புண்ணிய பலனை அதிகரிக்கவே செய்ய முடியும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு சித்திரகுப்தன் படம் வச்சு மலர் அலங்காரம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு பழங்கள், காய்கறிகள், வேப்பம்பூ பச்சடி, பச்சரிசி வெள்ளத்தோட இனிப்புகள் மற்றும் கலவை சாதங்கள் நைவேத்தியமா படைக்கணும். ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி மனதுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை விளக்கி நல்ல எண்ணங்களை புகுத்தி தீப தூபம் காட்டி சித்திரகுப்தனை மனதார வழிபட்டா பாவ பலன் குறைஞ்சு புண்ணிய பலன் பெருகும். இந்த தினத்துல சித்திரகுப்தனை வேண்டி வருட பலாபலன்களை அறிஞ்சு கொள்ற பஞ்சாங்கம் படிக்கிறதும் கடல் நீர்ல நீராடுறதும் வாழ்க்கையில சுபிட்சத்தை கொடுக்கும். அன்றைய தினத்துல சித்திரகுப்தனோட மனைவி சித்ராதேவிக்கு, அதாவது அம்பிகைக்கு தேங்காய் சாதம், புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், பருப்பு பொடி சாதம், கருவேப்பிலை பொடி சாதம், மாங்காய் சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், அரிசி உப்புமா, அவல் உப்புமா, கோதுமை உப்புமா இது எல்லாத்தையும் படைச்சு அதை தானமா கொடுத்தா புண்ணியத்தையும் நம்ம பெறலாம். கல்வி கேள்விகள்ல சிறந்தவர் தான் சித்திரகுப்தன்றதுனால அன்னைக்கு சித்திரகுப்த பூஜையில எழுத்தாணி மற்றும் கணக்கு நோட்டு புத்தகங்கள் வச்சு வழிபட்டா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அடுத்ததா சிவசக்தி வழிபாடு. சூரியனோட அதிதேவதை சிவன், சந்திரனோட அதிதேவதை அம்பிகை. சிவபெருமானோட அம்சமும் சந்திரனோட சக்தியான சிவசக்திய சித்ரா பௌர்ணமினால வழிபட்டா கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்க செய்யக்கூடிய சிறப்பான வழிபாடாகவும் இது கருதப்படுது. சித்திரை மாதம் ஏற்படக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவான் பூமிக்கு ரொம்ப கிட்டக்க தன்னோட முழு பிரகாசத்தோட காட்சி கொடுக்கறதுனால அன்னைக்கு சந்திர பகவானை வழிபட்டா வேண்டிய வரம் நிச்சயமா கிடைக்கும். ஒருத்தர் முன்வினை பயன்ல தான் பிறப்பு எடுக்கிறாங்க. ஒருத்தரோட பூர்வ புண்ணியம் தான் இந்த பிறவில அவர் அனுபவிக்கிற சுக துக்கங்களுக்கு காரணமாவும் அமையுது. இந்த பிறவில செய்யற வினைகள் தான் அடுத்த பிறவியை தரப்போகுது. இந்த பிறவில ஒருத்தர் தன்னை ஈடுபடுத்தி கொள்றப்போ பூஜை மற்றும் வழிபாடுகள் இந்த பிறவிக்கு மட்டும் இல்லாம அடுத்த பிறவிக்கும் பலன் தரும். அப்படின்றதுனால சித்திரை மாத வழிபாடுகளை கடைபிடிச்சு நீங்க பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.